புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிவனடியார்கள் மற்றும் சித்தர் பெருமக்கள் பங்கேற்று காவிரிதாய்க்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்தனர். புரட்டாசி மாதம் பௌர்ணமி மற்றும் சிறப்பு வாய்ந்த பூரட்டாதி சோமவாரத்தை முன்னிட்டு உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பு மற்றும் சிவனடியார்கள் சார்பில் திருச்சி அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் பூமியை வளம் கொழிக்க வைத்து மக்களை வாழ வைக்கும் காவிரி தாயை வணங்கி ஆரத்தி வைபவம் இன்று நடைபெற்றது. உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பின் தலைவர் சிவயோகி அனுகூலநாத ராஜசேகரனடிகளார் தலைமையில் தொழிலதிபர் பெரியதம்பி, ஆரத்தி குழுவினர், சிவனடியார்கள், சித்தர் பெருமக்கள் மற்றும் பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபுராணம், பஞ்சபுராணம் பாடியும் நீரை போற்றும் பதிகம் பாடி வழிபாடு செய்ததுடன் காவிரிதாய்க்கு ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் வழிபாடு செய்தனர்.
திரு ஏரகத்து பெருமான் திருவடிக்கு, வள்ளி தேவசேனா சமேத திருத்தணி முருகப் பெருமானுக்கு, வள்ளி தேவசேனா சமேத பழமுதிர்ச்சோலை ஆண்டவருக்கு, வளவர் குளம்பெருக்கும் தங்கள் திருநாடு போல் செழிய தென்னராடு சீர்விளக்கும் செய்ய சீரடிகள் போற்றி போற்றி. தம்பிங்க
இங்கே இருக்கேங்க.
போற்றி போற்றி. ஓம் காவிரி தாயே போற்றி, காவிரி தாயே போற்றி, ஓம் காவிரி தாயே போற்றி, ஓம் காவிரி தாயே போற்றி, ஓம் காவிரி தாயே போற்றி, ஓம் காவிரி தாயே போற்றி. கருணை மழை பொழிய வேண்டும் போற்றி. காவிரி தாயே போற்றி, காவிரி தாயே போற்றி, காவிரி தாயே போற்றி, கருணை மழை பொழிய வேண்டும் போற்றி. நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டார் யார் அறிவார், தானாலும் வாழாலும் தாய்க்காட்டியும் பெருமாற்கே பூ நாளும் தலை சுமப்ப புகழாமம் துதி கேட்ப நானாலும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே.
பெறலாமே.
தம்பிங்க நீனாலும் நன்னெஞ்சே.
அரங்கநாத பெருமானுக்கு, ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, உச்சி பிள்ளையார் சுவாமிக்கு, சமயபுரத்து மாரியம்மனுக்கு, காவிரி அன்னைக்கு, அரங்கநாத பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
திருச்சிற்றம்பலம். திருச்சி இறங்க வேண்டாம். சோப்பு இருக்கு கீழே, கீழே சோப்பு இருக்கு, இறங்க வேண்டாம். வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடை செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி, பூங்கழல் போற்றி போற்றி. பாடுங்க கற்பனை வேகமா பாடுங்க. கருணையே உருவமாகி அற்புதங்கள் போற்றி போற்றி.
காவிரி மாதாக்கு, காவிரி மாதாக்கு, காவிரி அன்னைக்கு, காவிரி அன்னைக்கு, காவிரி அன்னைக்கு.
எல்லாரும் அப்படியே கற்பனை எடுத்துங்க. அப்படியே இல்லை, அப்படியே நின்னபடியே எடுத்துங்க.
சாமி எப்படி கொஞ்சம் காட்டுங்க சாமி. சாமி எப்படி கொஞ்சம் பாருங்க. அவ்வளோ.
மட்டுவார் குடலம்மை சமேத தாயுமான சுவாமி வாச மலரடிகள். மட்டுவார் குடலம்மை எல்லா உயிர்களும் இன்பத்திற்கு நிலைப்பது எண்ணி வேறொன்றும் அறியேன் பராபரமே.
கொஞ்சம் தெரிஞ்சு அப்படியே வெயிட் பண்ணுங்க, வரேன்.
அம்மா கீழே அந்த இது கிடக்கு. ஐயா
ஐயா அப்படி மேலே ஏறுங்க.
நிறுத்தி வாங்க. இங்க எடுத்து அந்த
இதே மாதிரிங்க பெரிய கற்பூரமாக மூணே மூணு கற்பூரம் போதும்.
பஞ்சகற்பூரம் இருக்கு.
இவ்வளோ பெரிய கற்பூரமாக மூணு கற்பூரம்.